ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாகட்டும். நாங்கள் வியட்நாம் போயிருந்தோம். அப்போ இந்த ஸ்ப்ரிங் ரோல், அதாவது ரொம்ப ஃபேமஸான ஸ்ப்ரிங் ரோல் வியட்நாமில் ரொம்ப ஃபேமஸ் இது. அதை பற்றி இதில் டீட்டெயிலாக சொல்லி தர்றாங்க. நாங்கள் இடையில க்ரூஸில் தங்கினோம் மறுநாள். அப்போ வந்து ஒரு எப்படி எப்படி அவங்க என்டர்டைன்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த க்ரூஸில் சுற்றி பார்த்தோம் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் லஞ்சு சாப்பிட்டோம். ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் டைம் வந்து இந்த ஸ்ப்ரிங் ரோல் வியட்நாமில் ஸ்பெஷலாக இருக்கும்.
இந்த இவர் வேற எக்கு ஆர்டர் பண்ணி வச்சிருக்காரு.
அது எப்படி செய்கிறது அப்படின்னு நம்மளே செ குக்கிங் கிளாஸ் நடக்கும்.
எக்கே பார்க்காத மாதிரி.
அது எப்படி நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீட்டெயிலாக சொன்னாங்க. இது நாங்கள் தங்கின Cruise பாருங்கள், அவங்க எவ்வளோ டீட்டெயிலாக நம்மளுக்கு சொல்லி
Here in Vietnam. So it's very cold. So that's why the Vietnamese, they are making a food that delicious and also a very good eat during cold weather. So uh, very hot, but it's very delicious. Second one, we call it summer roll. So yeah, for the world itself, we're making it summer. Summer here in Vietnam is very hot, reaching forty to fifty degrees. So that's why the Vietnamese, they are cooking the food during evening and let it stay fresh until morning. So that's why they don't they don't need to cook it anymore. And also when they make the fresh spring rolls, so they stay fresh and not so hot in the body. Okay, so what do we have here? So we have tofu. Tofu. We have chicken sausage. We have egg. Egg. And we have
எனக்கு ஏன் வாய்ஸ் கால் பண்ண?
cucumber, carrots. We have rice noodles.
கூப்பிடுறதுக்கு.
Yes, rice noodles. And we have lettuce. And also, the most important thing, so the rice paper. So without this, we can make the spring rolls. So as you can see, the rice paper is look like hard to eat like this. So that's why we have wet towels to make the rice paper soft and easy to eat. But usually the Vietnamese, they soaking it with the water, warm water. But we are not as expert or as good with them, so that's why we're gonna use the wet towels. Also, we will use that as a guide, so we can easily put and roll the ingredients. Okay? All we're gonna do is put the rice paper like this, and you need to massage around five to ten
அந்த ரைஸ் பேப்பரை பாருங்கள், நல்லா ஈரத்துணியை அடியில் போட்டிருக்காங்க. மேலே வந்து தண்ணி தொட்டு தொட்டு அந்த பேப்பரை நல்லா இது மாதிரி தேய்ச்சோன்னா நல்லா சாஃப்டாகிடுது. அதுக்கப்புறம் நம்ம வெஜிடேபிள் என்னென்ன நம்மக்கிட்ட கிடைக்குதோ அதெல்லாம் வச்சுக்கலாம். இவங்க carrot, B beans, அப்புறம் அங்கே விளையிற கிடைக்கின்ற கீரை வகைகள் மாதிரி இருக்குது.
But when you go back the water,
அது எல்லாம் சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்கிறாங்க. கட் பண்ணி ரொம்ப மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த ரைஸில் நம்ம இடியாப்பம் மாதிரி செய்வோம் பாருங்க, அது மாதிரி ஒரு பட்டையாக கொஞ்சம் செஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் காய்கள்லாம் வச்சுக்கிறாங்க. இங்கே தெரியுறது பாருங்க, அது உருளைக்கிழங்கு. அந்த உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு அதை ஃபிங்கர் டிப்ஸ் மாதிரி பண்ணியிருப்பாங்க, ஓரளவு வேக வச்சுருப்பாங்க. அதை எடுத்து இதுக்குள்ளே வச்சு எப்படி சுற்றுறாங்க பாருங்களா. அது செய்யும்போது க்ளவுஸ் போட்டு செய்கிறாங்க. அதாவது அவ்வளோ சுத்தமாக செய்கிறாங்க அவங்க. அவங்க இது குக்கிங் கிளாஸ் எடுக்கிறாங்க எங்களுக்கு. நாங்கள் எல்லாமே அதை பார்த்து கற்றுக்கிட்டு நம்மளும் செஞ்சு சாப்பிடலாம். இது என்ன அப்படின்னா ஸ்நாக்ஸ் டயத்துக்கு நம்மளே செஞ்சு குக்கிங் கிளாஸ் கற்றுட்டு நம்மளே சாப்பிட்ற ஒரு என்டர்டைன்மெண்ட். இது ஒன் ஹவர் நடந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கற்றுக்கிட்டோம். அங்கே வந்தவங்க எல்லாருமே அவங்கவுங்களே செஞ்சு அவங்கவுங்களே சாப்பிட்டாங்க. இதுக்கு வந்து சாஸ் வச்சுக்கலாம். நிறைய சாஸ் வச்சுருக்காங்க. சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ், எல்லா சாஸும் அவங்க வச்சு அதில் வச்சு நம்ம தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கு. எல்லாமே பச்சை காய்கறிங்க தான். அந்த உருளைக்கிழங்கு தான் அரை வேக்காடாக வேக வச்சுருக்காங்க. மீதி எல்லாமே பச்சை காய்கறிகள் தான் செய்கிறாங்க. இது எல்லாமே நம்ம பசங்களுக்கு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பாருங்க, இவங்க அசிஸ்டண்ட்டும் சொல்லி கொடுக்குறாங்க. அங்கே இருக்க கொரியன்ஸ் எல்லாமே அன்னைக்கு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாமே இதை பற்றி கற்றுக்கிட்டாங்க. நாங்களும் இதை பற்றி கற்றுக்கிட்டு நாங்களும் செஞ்சோம். அதாவது நல்லா ஈஸியாக அவங்க மொழியில் வியட்நாமி பேச்சு பேசுனாங்க. நாங்கள் எங்களுக்கு தெரியல அப்படின்னோடனே இங்கிலீஷ் பேச ஆரம்பித்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. தெரியலன்னா கூட நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க, எப்படி என்ன ஏது அப்படின்னு. நம்ம தெரியலன்னா கூட அவங்களே கற்றுக் கொடுத்தாங்க. இவங்க அவங்க அசிஸ்டன்ட் செப்பு நல்லா சொல்லி கொடுத்தாங்க. பாருங்க எப்படிலாம் நாங்கள் எடுத்து எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் செஞ்சோம். அவங்க கரெக்டாக ப்ரொசீஜர் படி சொல்லி கொடுத்துட்டு நம்ம கரெக்டாக செய்கிறோமானா கூட செக் பண்ணிக்கிட்டாங்க. இது ரொம்ப எங்களுக்கு அதாவது மற்ற கண்ட்ரிக்கு போய் இது அதை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சு குக்கிங் கிளாஸ் அங்கே போய் வெரைட்டி சாப்பிடுவோம் செய்வோம். நம்மளுக்கே குக்கிங் சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரே ஆச்சரியமாக இருந்தது. லேடிஸ் செஞ்சு அதுக்கப்புறம் ஜென்ஸும் செஞ்சுக்கிட்டாங்க. அங்கே அந்த போட்டில் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு நல்லா பிடிச்சிருந்தது. மேக்னெட்டில் செஞ்சது இது. பாருங்களேன், எங்கள் வீட்டில் வந்த ஜென்ஸுங்க கூட அவங்கவுங்களே செஞ்சாங்க. இது வந்து நம்ம கொழுக்கட்டை செய்கிறத விட இது வேக வச்சு ஸ்டீம் பண்ணுவோம். இது அப்படியே இது பண்ணிட்டு அந்த ரைஸ் மேட் கூட கிடைக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம மற்ற பெரிய பெரிய ஊரில் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்குது அப்படிங்கிறாங்க. நாங்கள் அது இன்னும் வாங்கலை. ஆனால் அது வந்து அந்த ஸ்ப்ரிங் ரோல் ரொம்ப சூப்பராக இருந்தது. இது வியட்நாமியன் ஸ்பெஷல் ஐட்டம். அது நாங்கள் வந்து கற்றுட்டு வந்தோம் அப்படின்னு எங்களுக்கு ஆச்சரியமாக வந்தது. எங்கள் வீட்டில் ஜென்ஸுங்களும் அது செஞ்சு சாப்பிட்டாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துங்க. இது என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. அந்த க்ரூஸில் தங்கும்போது ஒவ்வொன்றா இருந்தது. ஒரு நாள் அதாவது ஈவினிங் டைம் சில கிளாஸுங்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. குக்கிங் கிளாஸு, ஃபிஷ் மீன் பிடித்தல், நம்மளே பிடிக்கலாம். காலையில் எழுந்திரிச்சு யோகா சொல்லி கொடுத்தாங்க. அந்த வியட்நாமியில் எப்படி யோகா செய்வாங்க அது சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் கயாக்கிங் போனோம். போட்டில் எல்லாமே கூட்டிகிட்டு போனாங்க. மற்ற ஈவினிங் நைட் டைம் வந்து நிம்மதியாக அழகாக தூங்கினோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த குக்கிங் கிளாஸு. ரொம்ப அதாவது ஆச்சரியமாக இருந்தது. எல்லா காய்கறிகளையும் வச்சு சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும் தானே ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு நாள் ஃபேமிலியோடு இது பார்க்கலாம் இந்த வியட்நாம் ட்ரிப்பு ஃப்ரெண்ட்ஸ்.